வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது நெல்லூர் கடைங்க, அதாவது பக்ரீத் கடைனாங்க. ஜுடுப்பி என்ற ரகம். அதாவது இந்தியாவில் 2 ஆட்டு ரகம் தான் வந்து கிராஸ் பண்ணாங்க செம்மறி ஆடில். அது ஒன்று ஜுடுப்பி, இது ஒன்றும் நெல்லூர் ரகம். அது வந்து ஒரு நம்ம கீழ்பண்ணாத்தூர் தாலுக்கா, திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பண்ணாத்தூர் தாலுக்கா, சோமாசிப்பாடி காரணாமூர் என்ற ஊரில் வந்துட்டு நண்பர் ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பாஸ்கரன்.
பாஸ்கரன். பாஸ்கரன் வந்து ஒரு 350 வாடகை வளர்த்துருக்காரு. அவர் அனுபவம். நான் முக்கியமாக இங்கே வந்து பார்க்கும்போது இந்த எரு, அதாவது இந்த ஆட்டு குப்பை, ஆடு கழிவுகள் வந்து, சாரி ஆட்டு சாணம் வந்துட்டு கேரளாவுக்கு அனுப்பிட்டு இருக்காங்க இந்த மூட்டை கணக்கில். அப்போ அதனால தான் எப்படி இதை பற்றி கேட்கலான்னு வரும்போது தான் சரி இந்த பக்ரீத்தை நெருங்கிட்டு இருக்கு, பக்ரீத்துக்காக வளர்த்துட்டு இருக்காங்க. இதை இதோட அனுபவங்களை எப்படி பார்ப்போம். ஐயா உங்கள் பேர் சொல்லுங்கள், ஊர் பேர் சொல்லுங்கள்.
என்னோட பாஸ்கரன்.
ஆ
இது திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் வட்டம் காரணாமண்டி ஒரு கிராமம் இது.
சரி. இது எப்படி ஆடு பரன் மேலே நீங்கள் இந்த பக்ரீத்துக்கு வளர்ப்பீங்களா?
ஆமாம், இது நம்ம பக்ரீத்துக்காகவே ஸ்பெஷலாக வளர்த்துட்டு இருக்கோம்.
ஆஹா.
நம்ம ஏன்னா பக்ரீத் வந்து குர்பானி கொடுத்து ஒரு வயசு கம்ப்ளீட் ஆகணும், ஒரு வயசு கம்ப்ளீட் ஆகணும்.
ம். ஆ
அதனால நம்ம ஒரு வருஷம் கம்ப்ளீட்டாக வளர்த்து கொடுக்குறோம்.
சரி சரி.
பக்ரீத்துக்காகவே ஸ்பெஷலாக வளர்க்குறோம்.
என்ன ரகம் ஆடு வளர்க்குறீங்க?
இது நம்ம நெல்லூர் ஜுடிபி.
எங்கேருந்து வாங்குனீங்க?
இது எல்லாமே ஆந்திரா தான்.
இந்த சந்தை?
இப்போ சந்தையிலும் வாங்குவோம், கூடூர் சந்தை.
ஆஹா, கிராமத்தில் வளர்க்குறீங்க.
நெக்ஸ்ட்டு அப்படியே ஆட்டுங்களை கிராமத்துலேயும் அப்படியே ஆட்டுங்களை கிராமத்துலேயும் வாங்குவோம்.
இது இப்போ இத்தனை கடாங்களை வளர்க்குறீங்களா? ஒவ்வொரு ஒரு மந்தையில் ஒரு 8-10 நானும் வளர்த்துருக்கேன். ஒரு 25-30 முட்டிக்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பாக இதுலேயும் சண்டை போடும், பார்க்கலாம்.
ஆஹா.
எல்லாம் பார்த்து தான் சண்டை போட்டு நிறைய சண்டை போட்டு கூட இறக்கும், காயங்கள் ஆகும்.
ஆ ஆ.
நம்ம அதெல்லாம் சேல் பண்ணும்போது அதெல்லாம் விட்டுட்டு நல்லா இருக்கிறது மட்டும் சேல் பண்ணுவோம்.
ஒரு 350 எவ்வளோ வாங்குனீங்க மொத்தம்?
அது ரேட்டு வந்து பார்க்கணும்.
சரி. இல்லை ஜோடி எவ்வளோ வாங்குனீங்க அந்த நேரத்துக்கு?
ஜோடி வந்து பல ரகம் இருக்குது. ஜோடி 13,000லேருந்து 24, 25,000 வரைக்கும் கூட வாங்கியிருக்கோம் ஜோடி.
ஜோடி வாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ, ரொம்ப அதிகம்தான்.
இது இப்போ அது ஒரு டைமில் கம்மியாக இருந்தது.
சரி.
இப்போ எல்லாம் வளர்க்குறவங்க அதிகமாகிட்டாங்க, விலை எல்லாம் அதிகமாக தான் இருக்குது,
ஆ, ஏன்னா இதனுடைய, அதாவது இதனுடைய வளர்ப்புன்னு போகும்போது நல்ல ஃபேமஸ் ஆனது இந்த ஜுடிப்பி என்ற ரகம் தான் வருது. ஏன்னா ஹைப்ரிட் மாதிரி நல்லா சீக்கிரமாக வரும். அதே மாதிரி காசு இருக்க இருக்க இதனுடைய ரேட்டு, குட்டிங்களுடைய ரேட்டு கூட்டிகிட்டே போகுது, கூட்டிகிட்டே போகுது எந்த சந்தை போனாலும்.
கூட்டிகிட்டே போகுது.
ஏன்னா இதனுடைய நீட்டு, இதனுடைய ஒரு வளர்ச்சிக்காக இதனுடைய ரேட்டு எப்பவுமே வந்து ஹை தான் இல்லைங்களா?
கண்டிப்பாக
பரவாயில்ல, இதில் உங்களுக்கு வருமானம் பரவாயில்லைங்களா?
வருமானம் கரெக்டாக சொல்ல முடியாதுங்க.
ஆ ஆஹா.
டிசீஸ் எதுவும் இல்லைனாக்கா வருமானம் இருக்கலாம். டிசீஸ் எதனா வந்துச்சுனாக்கா லாஸும் ஆகும், லாஸ் ஆகும்.
லாஸ் தொழில்னா ஒரு ரிஸ்க் இருக்குதா?
எல்லாத்துக்கும் கண்டிப்பாக துணிஞ்சு பண்ணணும்.
சரி. இதுக்கு தீனி நீங்கள் அடைச்சே வளர்க்குறீங்களா, வெளியே விட்டு வளர்க்குறீங்களா?
இனிமேல் அடிச்சதை நம்ம பண்ண டைப் தான் இது.
இது எத்தனை மாதம், எப்போ வாங்கினது இது?
இது பக்ரீத் போன பக்ரீத் முடிஞ்ச உடனே வாங்கினது.
ஆஹா.
இது நம்மகிட்ட வந்து 10 மாதம் கிட்ட ஆக போகுது.
ஆ, பக்ரீத்.
இன்னும் 1.5 மாதம் இருக்குது பக்ரீத். பக்ரீத்துக்காக இப்போ ரெடியாக இருக்குது. சேலுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம், அவ்வளோதான்.
அப்போ பக்ரீத் 350 ஆடுங்க ரெடியாக இருக்குது பக்ரீத்துக்கு. இந்த நம்பர் கொடுத்துருக்கோம்.
ரெடியாக இருக்குது. ஆமாம், கண்டிப்பாக.
வேணுன்றவங்க ஒரே பல்காக வேணுன்றவங்க வந்து வாங்கிட்டு போகலாம். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பண்ணாத்தூர் தாலுக்கா சோமாசிப்பாடி, இன்னும் ஒரு காரணமுடி கிராமத்தில்.
காரணாமுண்டி கிராமம்.
சரி, நான் முக்கியமாக ஏன் இந்த இதுக்கு வந்தேன்னா, வேறு வேலைக்கு பக்கத்தில் ஒரு நம்ம அந்த வேர்க்கடலை பிடுங்குற மிஷின் வந்தோம்.
ஆமாம் ஆமாம்
இந்த குப்பை வந்துட்டு நம்ம அந்த ஆட்டுக்கழிவுகளை வந்துட்டு ஆட்டு சாணம் மூட்டைகளை வச்சிருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
அது என்ன பண்ண போறீங்க?
அது கேரளாவுக்கு ஏற்றுறோம்.
கேரளா.
கேரளாவுக்கு ஏற்றுறோம்.
எப்படி உங்களுக்கு ஆர்டர் கிடைச்சிது கேரளா ஆர்டர்?
நம்ம அப்படியே ஃபோன் நம்பர் கான்டாக்ட் நம்ம ஃபார்ம் இன்னும் அடுத்த ஃபார்ம் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்க மூலியமா அப்படியே பரவனது தான்.
ஆமாம் ஆமாம், அப்படியே பரவணுது தகவல்.
அப்படியே பரவனது தான்.
ஏன்னா இதுவும் எவ்வளோ மூட்டை எவ்வளோ போகுதுங்க?
130 ரூபா அப்படி போகுதுங்க.
130 ரூபாய் போகுது.
130 ரூபா ஒரு மூட்டை போகுது.
ஓகே சார். ஆட்டு சாணம் வேணாலும் கண்டக்ட் பண்ணிக்கலாம். அதே சமயம் மொத்தம் ஆர்டர் கொடுத்துட்டீங்களா? ஆட்டு சாணம் கொடுத்துட்டீங்களா?
இப்போ எடுத்து கொடுத்தாச்சு, மொத்தம் கொடுத்தாச்சு.
மொத்தம் கொடுத்தாச்சு. ஒன்றும் இல்லை, இப்போ ஸ்டாக் இல்லை.
இப்போ வந்து பக்ரீத் முடிஞ்சோடனே அதுக்கப்புறம் நம்ம ஓடி எடுப்போம்.
ஒன்று எத்தனை மாதம் மொத்தம் வேணும்னு எடுக்கலாம், இன்னொரு லாட் எடுக்கலாம்.
இன்னும் 2 மாதம் பொறுத்து எடுக்கலாம்.
எது சரி, நம்ம ஆட்டு சாணம் வேணும்லாம் ஒரே இடத்துல கிடையாது. ஒரு 400 ஆடு, இப்போ தான் ஒரு 350 400 ஆடு வேணுன்றவங்க நான் இருக்கிற இடத்துல ஆட்டு சாணமும் கிடைக்கும்.
ஆமாம்,
சரிங்க, இப்போது இதனுடைய தீனி என்ன கொடுக்குறீங்க? முக்கியமாக ஏன்னா அடைச்சே வளர்க்குறீங்கன்னா முக்கியமாக ஒரு தீனி இருக்குது, ஒரு வளர்ச்சியும் பார்க்குறீங்க.
கண்டிப்பாக.
ஆ ம்
தீவனம் வந்து 4 டைம் கொடுக்குறோம். காலையில் அடர் தீவனம் கொடுக்குறோம்.
ஆஹா
11 மணிக்கு சூப்பர் நேப்பியர் கிரீன் கொடுக்குறோம்.
ஆஹா
அதோட மறுபடியும் வந்து 4 மணிக்கு கடலக்கொடி, மறுபடியும் நைட்டுக்கு அடர் தீவனம்.
ஆஹா. அடர்தீவனத்தில் என்னென்ன கொடுக்குறீங்க?
அடர் தீவனம் வந்து நம்ம சேலத்தில் வந்து பல வகை தானியம்னு சொல்லிட்டு வாங்குறோம்.
ஆஹா.
அது இல்லாமல் நம்ம லோக்கலில் மக்காச்சோளம், எஸ்கேஎம் பில்லட் ஒரு ஆட்டுக்குன்னு தனியாக, இதெல்லாம் நம்ம வாங்கி ஆவரேஜ் பண்ணிக்கிறோம்.
ஆஹா.
நம்ம வீட்டிலேயே தனியாக மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
சரி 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 சரி, ஓகே.
அப்படியே ஒரு ஃபார்முலா வச்சு.
ஆஹா, சரி சரி. இப்போது இது முக்கியமாக அந்த இதெல்லாம் போடுறீங்களா, தடுப்பூசிங்க இதுக்கெல்லாம் போடுறீங்க?
தடுப்பூசி வாங்கின உடனே போடுவோம்.
ஆ, வாங்கணும்.
பிபிஆர் வாங்கின உடனே பிபிஆர் மட்டும் தான் போடுவோம், வேறு எதுவும் போட மாட்டோம்.
பிபிஆர் என்னென்ன போடுறீங்க தடுப்பூசியில்? வேறு எதுவும் போடுறது? சரி. ஆக்சுவலாக மொர்டாலிட்டி ரேட்டு, அதாவது இறப்பு சதவீதம் எவ்வளோ வருதுங்க அதில்?
அது கரெக்டாக சொல்ல முடியாதுங்க.
சொல்ல முடியல. ஓ ஆஹா.
அது சீசனுக்கு எப்படி வேணாலும் மாறும். ஒரு சில டைமில் 10% வரும், சில டைமில் 20% கூட வரும்.
ம். ஆஹா.
அது கரெக்டாக சொல்ல முடியாது. சில டைமில் 5% வரும்.
ஆஹா.
அதெல்லாம் கரெக்டாக சொல்ல முடியாது. இந்த தொழில்
மொத்தம் ஏன்னா அடைச்சி வளர்க்கும் போது கொஞ்சம் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கணும். சுற்றி வளர்க்குறத விட சுற்றி வளர்க்குறதுக்கும் அடைப்பு வளர்க்குறதுக்கும் என்ன வித்தியாசம்?
சுற்றி வளர்க்குறது அதை புரியல நீங்கள் சொல்கிறது. நீங்கள் மேய்ச்சலில் விட்டு சொல்கிறீங்க.
அதாவது மேய்ச்சகால ஓப்பனில்.
மேய்ச்சல் வைக்கிறப்ப செலவு கம்மி.
ஆஹா.
அது ஆட்கூலி மட்டும்தான், மேய்க்கிற கூலி மட்டும்தான்.
சரி சரி.
வெயிட் நம்ம எதிர்பார்க்குற வெயிட் வராது.
ம்
பண்ண டைப்னு வரும்போது செலவு அதிகம், தீவன செலவு இப்போ எல்லாமே செலவு அதிகம்.
ம் ம்.
வெயிட் வந்து நம்ம எதிர்பார்க்குற வெயிட் வரும், உங்களுக்கு வெயிட் வரும்.
போயிட்டு வரும். என்ன இருந்தாலும் வளர்ப்பு முறைகள் சுற்றிட்டு வரும்போது இந்த அதிகமாக முடி வருதுங்களா, அதெல்லாம் வர்றதில்லை. கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. சரி, என்ன இருந்தாலும் 2-3 மணி நேரம் சுற்றிட்டு வரணும், அப்போ தான் வந்து இதாக இருக்கும். இடம் பற்றாக்குறை, ஆட்கள் பற்றாக்குறை, ஒரு சில காரணங்களால் அதெல்லாம் நடக்க முடியறதில்லை. ஆகவே நண்பர்களே, இது வந்து முக்கியமாக அந்த இது எடுத்தது வந்து ஆட்டு புழுக்கையும் அதுவும் ஒரு நல்ல ஒரு டீகம்போஸ் பண்ணி போட்டு கேரளாவுக்கு முக்கியமாக போகுது. நிறைய எவ்வளோ வேணாலும் போகுது, எவ்வளோ வேணாலும் டிமாண்ட்.
கேரளா, ஆமாம் கேரளா. எவ்வளோ, ஆமாம் எவ்வளோன்னா எடுத்துக்கிறாங்க அவங்க, எப்படி தான் எடுத்துக்கிறாங்க.
தேயிலை தோட்டத்துக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கலாம். கேரளாலாம் நல்ல டிமாண்டு, காப்பி தோட்டம், தேயிலை தோட்டத்துக்கெல்லாம். இது ஆடு வளர்ப்பு நம்பர் கொடுத்துருக்கு. பக்ரீத்துக்கு 350 ஆடுகள் சரியாக இருக்குது, ஒரே லெவலாக இருக்கும். பக்ரீத்துக்கு ஆடு வளர்க்கணும்னா ஒரே சைஸில் இருக்கும். 100 ஆடு 50 ஆடு வேணும்னா ஒரே சைஸில் வளர்க்கும் போது அந்த டிமாண்டு வந்து ஹெவியாக இருக்கும். ஆனால் நம்ம இது நம்பர் கொடுத்துருக்கோம். இது கீழ்பெருநாத்தூர், திருவண்ணாமலை கீழ்பெருநாத்தூர் தாலுக்கா சோமாசிப்பாடினத்தில் பாஸ்கர் நம்பர், பாஸ்கர் தான் நான் நம்பர்லாம் கொடுத்துருக்கோம்.
ஆமாம்.
பக்ரீத்துக்கு வேணுன்றோம் நீங்கள் இன்னும் 1.5 மாதம் இருக்குது, வந்து வாங்கிக்கலாம், செய்யலாம். ஆடு கொடுக்கணும் செய்யலாம். இதான் அடைச்சி பரன் மேலே ஏன் சாதாரண கீழே வச்சு வளர்த்தா?
மழை காலத்துக்குலாம் ரொம்ப சிரமமாக இருக்கும்.
ஆஹா.
கீரை ஈரம் காயாது.
ம்.
பரன்னாக்கா நம்ம ஒரு மாதம் தொடர் மழையாக இருந்தாலும் ஆடுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கும்.
சரி, இப்போ இந்த குளிர் காற்று அடிச்சா அதில் எதுவும் மொட்டை
அதெல்லாம் காற்றெல்லாம் மேலே போகாது.
இல்லை ஒரு சில இப்போ ஆனால் குளிர் இங்கே அவ்வளோ கிடையாது.
நம்ம குளிர் வர டைம்லாம் வந்து நம்ம சைட்லலாம் தார்பாய் ஸ்க்ரீன் வச்சுருவோம்.
சரி சரி, அவ்வளோ தெரியுது இல்லை.
அதனால குளிர் எல்லாம் பிரச்சனை இல்லை, தெரியாது.
என்ன இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பரவாயில்ல, சொந்தமாக வீட்டோட இருக்க மாட்டோம்.
சொந்தமாக நம்ம தொழில் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
சரி, ஓகே நண்பர்களே, இதான் இதனுடைய முக்கியமான இது. இதுவும் டீப்பாக போகலாம். இன்னும் அடுத்த சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது நெல்லூர் ஆடு ஜுடுப்பின்னு சொல்லுவாங்க. இதனுடைய சந்தைகள் வந்துட்டு ஆந்திராவில் 2 இடம் மெயினாக, ஒன்று பழம்நேரன்ற இடத்துல ஒன்று இருக்குது முக்கியமான சந்தை. அங்கிருந்து இன்னொன்று அடுத்தது கூடூர்ன்ற சந்தையில் 2 இடத்துல இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் நேரடியாக அங்கே முடிஞ்சால் போட்டு காப்போம். நன்றி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.
நன்றி.